ஸ்ரீ பூர்ணா புஷ்பகலா சமேத ஸ்ரீ செட்டி அய்யனார் திருக்கோவில் வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு புரவி எடுப்பு விழா. முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற இந்த விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இங்குள்ள தெய்வங்கள் வேண்டியதை நிறைவேற்றி தருவதால் பக்தர்கள் பலரும் நேர்த்திக்கடன் செலுத்தி வருவதாக செல்வராஜ் பேட்டி. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே அரியநேந்தல் கிராமத்தில் ஸ்ரீ பூர்ணா ஸ்ரீ புஷ்பகலா சமேத ஸ்ரீ செட்டி அய்யனார் திருக்கோவிலில் வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். குறிப்பாக பாரி, புரவி, காவடி, தவழும் பிள்ளை உள்ளிட்ட நேர்த்திக்கடன்களை ஊர்வலமாக பக்தர்கள் கொண்டு வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். முன்னதாக சிறப்பு யாகசாலை நடத்தப்பட்டு மூலவருக்கு பதினோரு வகையான திவ்ய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று கூட்டு பிரார்த்தனை வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க கோவிலை வலம் வந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரை எடுத்துச் சென்று மூலவருக்கு அபிஷேகமானது நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதமும் அன்னப்பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை அரியநேந்தல் கிராம பொதுமக்கள் மற்றும் குலதெய்வ குடிமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இது குறித்து செல்வராஜ் அளித்த பேட்டியில் வேண்டிய வரங்களை இங்குள்ள தெய்வங்கள் நிறைவேற்றி தருவதால் பக்தர்கள் பலரும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருவதாக தெரிவித்தார்.
என்னென்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த கோயிலுக்கு வந்து வருஷாபிஷேகம் நடக்கும். வருஷாபிஷேகங்கிறது வந்து என்னென்னா, அரியநந்தல கிராம பொதுமக்களும் மற்ற குலதெய்வ குடிமக்கள் மற்ற ஏனைய சுற்று வட்டார மக்கள், மதுரையில் இருக்கிற அந்த பாண்டுகுடி மக்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து நடத்துகிறது தான் அந்த திருவிழா. இது சிறப்பாக நடைபெறும். என்ன வேண்டியதை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஒரு ஐயனார் கோவில் இது. குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, வேறு தொழில் விருத்தியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னென்ன மனசில் நினச்சி நேர்த்திக்கடன் கேட்குறீங்களோ அதை அப்படியே அவர் செஞ்சு கொடுப்பார்.